என்னையவா கேப்டன்சி பொறுப்புல இருந்து தூக்குறீங்க, உங்களுக்குலாம் நான் யாருன்னு காட்டுறேன் பாருல, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் ரோஹித் சர்மா வந்து ஹர்திக் பாண்டியாவுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா அவருக்கு மாற்று வீரரா இந்தியன் cricket டீம்ல வேற ஒரு பிளேயரை வந்து கொண்டு வந்திருக்காருப்பா. அவர் யாருன்னு தெரியுமா? இப்படிதாங்க நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம இந்தியன் cricket டீம்ல வந்து ஹர்திக் பாண்டியா எப்பவுமே ஒரு ஸ்பெஷல் பிளேயரா வந்திருக்காருங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாருமே இல்லை. இவர் ஒரு நல்ல ஆல்ரவுண்டரா வந்திருக்காரு. ஃபாஸ்ட் பவுலரும் பவுலிங்கும் நல்லா பண்ணுவாரு, பேட்டிங்லயும் அதிரடியா விளையாடக்கூடியவர். ஆனா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி இன்ஜுரி ஆறனால பல பிரச்சனைகள் வந்து இருந்துட்டு வந்துச்சு. ஆனா இப்ப வந்து இந்தியா ஆப்கானிஸ்தான் T20 series வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு இல்லையா, இதுல வந்து Shivam dube நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இதை பார்த்துதான் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா Shivam dube பார்க்கும்போது ஹர்திக் பாண்டியாவுக்கு ப்ராப்பரான ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி வந்து தெரியுதுப்பா. ஏன்னா இவர் பவுலிங்லயும் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரெண்டு மேட்ச்லயுமே ஒவ்வொரு விக்கெட்டை வந்து எடுத்திருக்காரு. அதே மாதிரி பேட்டிங்லயும் ஹர்திக் பாண்டியா மாதிரி அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி ரெண்டு மேட்ச்லயும் ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. இதுல ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வேற ஆட்ட நாயகன் விருதை வந்து வாங்கியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது, ஹர்திக் பாண்டியாவுக்கு ப்ராப்பரான ரீப்ளேஸ்மெண்டா Shivam dube வந்து இருக்காரு. இதுல இருந்து இனிமேல் ஹர்திக் பாண்டியா வந்து தலகணத்துல எல்லாம் வந்து ஆட முடியாது, இவருக்கு ரீப்ளேஸ்மெண்டா இன்னொருத்தர் வந்துட்டாரு ரோஹித் சர்மா. இதுதான் வந்து ஹர்திக் பாண்டியாவுக்கு கொடுக்குற பதிலடி. எப்படி வந்து அவர் இல்லாத சமயத்துல Shivam dube உள்ள கொண்டு வந்தாரு பாத்தீங்களா, வேற லெவல் பா இது. இனிமேலாவது வந்து ஹர்திக் பாண்டியாவோட ஆட்டம் அடங்கிரும் சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நியூஸ் வர்றதுக்கான காரணம் என்னன்னா, எப்ப மும்பை இந்தியன்ஸோட கேப்டனா ஹர்திக் பாண்டியா வந்தாரோ அதுல இருந்து ரோஹித் சர்மா ஃபேன்ஸ் எல்லாருமே ஹர்திக் பாண்டியா மேல செம்ம காண்டாயி அவரை வந்து திட்டி தீக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ரோஹித் சர்மா வந்து 5 தடவை மும்பை இந்தியன்ஸ்காண்டி கப்படிச்சு கொடுத்திருக்காரு. ஆனா நீங்க என்னன்னா ஹர்திக் பாண்டியா கேப்டனா போடுறீங்களா, இதை எங்கனால ஏத்துக்கவே முடியாது, என்ன உங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஹர்திக் பாண்டியாவை திட்டி தீத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துலதான் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான சீரீஸ்ல Shivam dube வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தோடனே பாத்தீங்களா, ஹர்திக் பாண்டியாவுக்கு ரீப்ளேஸ்மெண்டா Shivam dube வந்துட்டாரு, கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு ஹர்திக் பாண்டியா வந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இது உண்மையில cricket ரசிகர்கள் தாங்க இந்த மாதிரி கிளப்பி விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ரோஹித் சர்மா வந்து ரொம்ப மன சங்கடத்துல வந்திருக்காரு, ஹர்திக் பாண்டியா மேல கோபத்துல வந்து இருக்காரு. அந்த டைம் வந்து Shivam dube வந்து அவரோட காயத்துக்கு மருந்து போடுற மாதிரி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு cricket ரசிகர்கள் தான் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே ரோஹித் சர்மாவுக்கு வந்து ஹர்திக் பாண்டியா மேல எந்தவித கோபமும் எதையுமே வந்து பாத்தீங்கன்னா நேரடியா அவர் வெளிப்படுத்தல, அவர் பாட்டுக்கு அவர் விளையாண்டுட்டு போய்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது இவங்க தான் வந்து எரியிற தீயில எண்ணெய் ஊத்துற மாதிரி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணுங்க, நம்ம இந்தியன் cricket டீம்ல யங் பிளேயர்ஸ் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கும்போது அதை பாக்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமா வந்து இருக்கு. Shivam dube வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஆட்டநாயகன் விருதை வந்து வாங்கினாரு. வாங்கிட்டு வந்து என்ன சொன்னார்னா, இந்த அளவுக்கு நான் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கேன்னா இதுக்கு காரணம் தல தோனி தான். அவர் தான் நான் சிஎஸ்கே காண்டி விளையாடும் போது எனக்கு ரொம்பவே நம்பிக்கை ஊட்டுற மாதிரி அட்வைஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. உன்னால முடியும், உன்னால நல்ல இன்னிங்ஸை கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு எப்பயுமே என் மேல நிறைய நம்பிக்கையை வந்து வச்சிருப்பாரு. அந்த நம்பிக்கையை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு தடவையுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க வந்து முயற்சி பண்ணுவேன். அதை தான் இப்பயும் நான் வந்து பண்ணிருக்கேன். இப்பயும் அவரோட அட்வைஸை வந்து நான் கேட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி Shivam dube வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஆல்ரெடி ரிங்கு சிங் என்ன வந்து சொன்னார்னா, நான் இந்த அளவுக்கு அதிரடியா விளையாண்டதுக்கான காரணம் வந்து தோனி தான். ஏன்னா தோனி தான் வந்து இக்கட்டான சூழ்நிலையில என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் சொன்னாருன்னு சொல்லி ரிங்கு சிங்கும் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன வந்து தோணுதுன்னா, 2007ல இருந்த மாதிரியே இப்ப நம்ம இந்தியன் cricket டீம் வந்து இருக்கு. யங் பிளேயர்ஸ் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படியே நம்மளோட யங் பிளேயர்ஸ் வந்து தோனியோட அட்வைஸை கேட்டு தோனியோட கைடன்ஸ் அண்டர்ல இருந்தாங்க அப்படின்னா 2007ல எப்படி யங் டீமை வச்சு கப்பை தட்டி தூக்கணுமோ அதே மாதிரி 2024லயும் நம்மளால கப்பை தட்டி தூக்க முடியும்னு தோணுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் T20 World Cupல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.